திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருநாவுக்கரசு தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. தலம் திரு அண்ணாமலை, பண் திருக்குறுந்தொகை. திருச்சிற்றம்பலம். வட்டனை மதி சூடியை வானவர் சிட்டனை திரு அண்ணாமலையனை ஈட்டனை இகழ்ந்தார் புறம் மூன்றையும் அட்டனை அடியேன் மறந்து உய்வனோ. வாணனை மதி சூடிய மைந்தனை தேனனை திரு அண்ணாமலையனை ஏனனை இகழ்ந்தார் புறம் மூன்றைத ஆனனை அடியேன் மறந்து உய்வனோ. மத்தனை மத யானை ஊரேத்தவன் சித்தனை திரு அண்ணாமலையனை மூத்தனை முனிந்தார் புறம் மூன்றைத அத்தனை அடியேன் மறந்து உய்வனோ. காற்றனை கலக்கும் வினை போயற தேற்றனை திரு அண்ணாமலையனை கூற்றனை கொடியார் புறம் மூன்றைத ஆற்றனை அடியேன் மறந்து உய்வனோ. மின்னனை வினை தீர்த்தனை ஆட்கொண்ட தென்னனை திரு அண்ணாமலையனை எண்ணனை இகழ்ந்தார் புறம் மூன்றைத அண்ணனை அடியேன் மறந்து உய்வனோ. மன்றனை மதி யாதவன் வேள்வி மேற் சென்றனை திரு அண்ணாமலையனை வென்றனை வெகுண்டார் புறம் மூன்றையும் கொன்றனை கொடியேன் மறந்து உய்வனோ. வீரனை விட முண்டனை விண்ணவர் தீரனை திரு அண்ணாமலையனை ஊரனை உணரார் புறம் மூன்றைத ஆரணை அடியேன் மறந்து உய்வனோ. கருவினை கடல் வாய்விடமுண்டவன் திருவினை திரு அண்ணாமலையனை உருவினை உணரார் புறம் மூன்றைத அருவினை அடியேன் மறந்து உய்வனோ. அறுத்தனை அரவு ஐந்தலை நாகத்தை திருத்தனை திரு அண்ணாமலையனை கருத்தனை கடியார் புறம் மூன்றைத அறுத்தனை அடியேன் மறந்து உய்வனோ. அரக்கனை அலர விரல் ஊன்றிய திருத்தனை திரு அண்ணாமலையனை இரக்கமாயல் உடலுறு நோய்களை துறக்கணை தொண்டனேன் மறந்து உய்வனோ. துறக்கணை தொண்டனேன் மறந்து உய்வனோ. திருச்சிற்றம்பலம். இறைவி உண்ணாமுலை அம்மை உடனுறை இறைவர் அண்ணாமலைநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.